அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பெண்களை அதிகம் தாக்கக்கூடிய இதய நோய் பாதிப்புகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். கார்டியோவாஸ்குலர் டிசார்டர்ஸ் நம்ம வந்து காமனாக சொல்லிடலாம். ரைட். பொதுவாக பல விதமான பாதிப்புகள் இருந்தாலும் சில பாதிப்புகள் பெண்களுக்கு வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நம்ம வந்து இருக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய உடல் உடலியல் சார்ந்த சில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேஸ் பண்ணி சில பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து நிறையா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இதய நோய் பாதிப்புகளும் ஒன்றா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு வேர்ல்டு வைடாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட பெண்களில் அந்த அடல்ட் ஸ்டேஜ் வந்து தாண்டினா வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முப்பது சதவீதம் பெண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதய நோயால் பாதிக்கப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார நிறுவனம் ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நூற்றுல முப்பது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதய பாதிப்புகள் வந்து வருது அப்படின்னீங்கன்னா நம்ம இதை வந்து என்ன காரணங்கள், அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு இந்த இதய நோய் பாதிப்பில் பற்றின வந்து அவேர்னஸ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கணும். ஸோ அதை பற்றின ஹெல்த் எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கணும். நம்ம இதயம் எப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து செயல்படுது, இதய பாதிப்புகள் வரக்கூடிய வந்து காரணங்கள் வந்து என்ன, எந்த காரணங்களை நம்மளால வந்து பார்த்திங்கன்னா வந்து மாற்ற முடியும், என்ன காரணங்களை நம்மளால வந்து மாற்ற முடியாது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதய பாதிப்புகளில் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முதல் சொல்லுவோம், சரிங்களா? இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா வந்து உடல் பருமன் அந்த மாதிரி, சரிங்களா? ரைட். இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து மொதல் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வந்து ஃபுட்டு. ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடல் சார்ந்த பிரச்சனைகள் பல வந்து வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவு முறை தான். உணவு முறை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை முறை. இன்னைக்கு இதில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பிரச்சனைகள் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு பல விதமான நோய்கள் வர்றதற்கு முக்கியமான காரணம். இதுலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இதய பிரச்சனைக்கு முக்கியமான காரணமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவு தான். ஏன் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த இன்னைக்கு உணவு பிரச்சனை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுக்கிறதுல நிறைய நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து குளறுபடி வந்து இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நம்மளோட உடலுக்கு வந்து எவ்வளோ வந்து கலோரி வந்து தேவை, அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து வேலை செய்கிறோமா, அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இல்லாமல் வந்து போச்சு.
இரண்டாவது, இன்னைக்கு சாலையோர உணவகங்கள்லையோ உணவகங்களில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிடக்கூடிய இன்றைக்கி பழக்கம் வந்து நிறைய பேர்த்துக்கு அதிகமாகிருச்சு. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நார்ச்சத்து அதிகம் இல்லாத உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், எண்ணெயில் வந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பலவிதமான சைவ அசைவ உணவுகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியில் வந்து சாப்பிட்றோம். ஸோ இது வந்து என்ன பிரச்சனைக்கு கொண்டு போகுது அப்படின்னீங்கன்னா, நார்ச்சத்து இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலில் செரிமானம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் செரிமானம் வந்து சரியாக வந்து இல்லை அப்படின்னா இந்த உடலில் நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து உறிஞ்சி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து குறையும். ஸோ அது வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் தேவையில்லாத கொழுப்புகள், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து கெட்ட கொழுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரத்த குழாய் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கின்ல வந்து போய் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெபாசிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகரிக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு புத்துணர்ச்சியாக வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இதனால நிறையா வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதே காரணம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரத்த குழாயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொழுப்பு வந்து படியும் பொழுது இதயத்துக்கு தேவையான ரத்த ஓட்டமும் வந்து பார்த்திங்கன்னா குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சில வகையான அஜினோமோட்டோ போன்ற சில வந்து உப்புகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இதயத்தில் துடிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகப்படுத்திடும். ஸோ டேக்கிகார்டியான்னு சொல்லுவோம் இல்லையா, பல்பிடேஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதய துடிப்பு வந்து அதிகப்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜங்க் ஃபுட்டு நம்ம வந்து எடுத்துக்கிறது அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து பொரித்த உணவுகள், ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம், கடைகளில் வந்து இந்த வடை இதெல்லாம் வந்து சாப்பிட்றது வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து காமனாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜங்க் ஃபுட்டுன்னு நம்ம வந்து சொல்லிடலாம். சரிங்களா? இவ்வளோ உணவுகள் எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கூடிக்கிட்டே வந்து போகும். சரிங்களா? இவங்களுக்கு ஆரம்பத்தில் டைஜஷன் ப்ராப்ளம் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் வந்து லிவர் ப்ராப்ளம் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கூடிக்கிட்டே போகும். சரிங்களா? இந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதயத்துக்குரிய வந்து பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மொதல் வந்து வரும். சரிங்களா? ரைட். ஏன்னா வந்து ரத்த குழாயில் வந்து கெட்ட கொழுப்பு அடைக்கிறது இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை. ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறையா வந்து சமையல் வந்து பண்ணும் பொழுது தினமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அன்றாடம் வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சமையல் எண்ணெய்கள் பொரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் வந்து வரும் பொழுது அதை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மூன்றாவது நாட்கள் வந்து வைத்து அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த எண்ணெய் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா வந்து இரநூறு டிகிரிக்கு மேலே வந்து சூ சூடாயிடுச்சு அப்படின்னீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வந்து டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வகை உருமாறக்கூடிய கொழுப்பாக வந்து மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இதயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப கெட்டது.
ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சில நேரங்களில் அதை நம்ம வந்து கவனிக்காமல் நம்ம வந்து பயன்படுத்திடுறோம் அப்படின்னீங்கனாலும் நம்மளுக்கு இதய பாதிப்புகள் வந்து வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இது ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறதுனால வந்து வரக்கூடிய ஒபிசிட்டி. இந்த ஒபிசிட்டி வந்து வர்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான வந்து பிரச்சனை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இர்ரெகுலரான வந்து டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்றது தான். சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஜிம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயிட் ரிடக்ஷனுக்காக வந்து வர்றாங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து கேட்டோம் அப்படின்னீங்கன்னா என்ன மாதிரியான ஃபுட்டு எடுத்துக்கிறீங்க, எப்படி டைமிங் எடுத்துக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா வந்து இந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப இர்ரெகுலராக வந்து இருக்கும். காலையில் எந்திரிச்சு வீட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையிலும் பார்த்து சமையல் வேலையில வந்து பார்த்து எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டு அவங்க சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து மணி வந்து பத்து பத்தரை மணி வந்து ஆகிடும். சரிங்களா? ஸோ பசிக்கிற டைம் வந்து எட்டரை டு ஒன்பதரைக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசிச்சிருக்கும். அப்போ அவங்க சாப்பிடாம வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்தரை மணிக்கு ஸ்கிப் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்தரை மணிக்கு சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து காலையில் சாப்பிடாம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிளாஸ் வந்து காஃபியை குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து மத்தியானம் வந்து லஞ்சுக்கு தான் வந்து சாப்பாடு வந்து எடுத்துக்கிடுவாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து காலையில் வந்து ஒரு பத்தரை மணிக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான வந்து ஒர்க் வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிவிட்டு அதுவும் ஹெவி ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி ஒரு ஒர்க்கை வந்து பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வந்து போயிடும். அதையும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த சாப்பாடை வந்து இரகுலரான டயத்தை வந்து சாப்பிட்றது ஸ்கிப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒபிசிட்டி வர்றதுக்கு ஒரு முக்கியமான வந்து காரணமாக வந்து ஆயிடுது. அதுக்கப்புறம் இன்னும் சில வந்து வீடுகளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன தப்பு நடக்கும். என்ன அப்படின்னீங்கன்னா வந்து சாப்பாடு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து மீதமாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதை கீழே போடுறதுக்கு மனசு இல்லாமல் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளே சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு வந்து பா சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வீடுகளில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இர்ரெகுலராக ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து ஒபிசிட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சிலர் வந்து வீட்டுக்கு வேலைக்கு வந்து ஆள் வச்சுருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இவங்க வந்து டிவி பார்க்கும்போதோ இல்லாட்டி மொபைல் வந்து பார்க்கும்போதோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒர்க் பண்ணும்போதோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிடுவாங்க. காலையில் பதினோரு மணிக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ், மத்தியானம் வந்து மூன்றரை மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ், அஞ்சு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இந்த பழக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஆண்கள்ட்டையும் பெண்கள்ட்டையும் நிறைய பேர்த்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. ரைட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து இன்னைக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைல், இன்னைக்கு உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைமே வந்து இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர்த்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து ஹோம் எக்ஸசைஸ் நம்ம ஹோம் ரெமெடிஸ் ஏதாவது சொன்னோம் அப்படின்னீங்கன்னா வந்து அவங்களுக்கு வெயிட் குறைக்க ஏதாவது எக்ஸசைஸ் வந்து டயட் சார்ட்ஸ் வந்து சொன்னோம் அப்படின்னா வந்து எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைமே இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட். இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நிறைய வந்து வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே வந்து வீட்டு வேலையில கவனிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அவங்களுக்கு வந்து வேலைக்கு கிளம்புறதுக்கு தான் வந்து டைம் வந்து சரியாக வந்து இருக்கும். திரும்பி சாயங்காலம் வந்தாங்கனாலும் அவங்க தான் வந்து எல்லா வேலையும் வந்து பார்க்கணும். இதனால வந்து என்ன வந்தாகும் அப்படின்னா வந்து இவங்க தன்னுடைய உடலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனிக்கிறதுக்கு தினமும் ஒரு முப்பது நிமிடமாவது உடற்பயிற்சி செய்யணுங்கிற வந்து ஒரு இல்லாமல் வந்து போயிருது. சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை முறை நிறைய பேத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயந்திரம் போன்ற வந்து ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த லைஃப் ஸ்டைலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மாற்றி விட்டுருது. சரிங்களா? இன்னைக்கு பற்றாக்குறைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோ வந்து போன்ற வந்து ஆன்லைனில் வந்து டெலிவரி பண்ணக்கூடிய சில வந்து ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதனால என்ன ஆகுது அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்டு நம்ம அதிகமாக வந்து எடுத்துக்க வேண்டியதாக வந்து இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடற்பயிற்சியின்மை, செய்ய வேண்டிய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்த மாதிரியே வந்து பார்க்கறது. சரிங்களா? இந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒபிசிட்டி வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும், டயபெட்டிக் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து சொல்லவே வேண்டாம், வந்து இதய பாதிப்புகள் வர்றதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இன்ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? செடன்டரி லைஃப் ஸ்டைலே நம்ம வந்து இன்ஆக்டிவிட்டின்னு சொல்லிடலாம். இந்த இன்ஆக்டிவிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, வாரத்தில் வந்து ஏழு நாள்ல ரெண்டு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணுவாங்க. திரும்பி அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப் வந்து விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி இர்ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ஒர்க் வந்து ஒர்க் வந்து பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரொட்டீனாக வந்து ஒரு மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி இவங்களுக்கு வந்து இருக்காது. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கும் ஒபிசிட்டி வரக்கூடிய நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். நிறைய விதமான வந்து ஹெல்த் இஷ்யூஸ். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இவங்க ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிட்டாங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலில் பல விதமான சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறையுது. ஸோ அப்போ அதனால என்ன வந்து ஆகும் அப்படின்னீங்கன்னா எலும்பு தேய்மானம் வந்து வரும், உடல் வந்து பருமன் வந்து வரும், சிலருக்கு டயபெட்டிக் கூட வந்து வரும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன் ஜாயிண்ட் எல்லாம் வந்து வீக்காக வந்து இருக்கிறனால பெயின் வந்து வரும். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக வந்து இருந்துச்சுன்னா உடம்பு எப்போ பார்த்தாலும் வந்து அசதியாக இருக்கிற ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த உணவுல வந்து நம்ம ஏற்படக்கூடிய சின்ன தவறு பலவித பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு போய்கிட்டே வந்து நம்ம வந்து இருக்கும். ரைட். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து சிறிதாக வந்து நமக்கு வந்து தெரிஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உணவுல வந்து பண்ற தப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பிரச்சனையில வந்து கொண்டு போகும். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்கக்கூடிய உணவு ரொம்ப வந்து முக்கியம். சரிங்களா?
ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய சில வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு, சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தைந்து வயதை தாண்டின வந்து பெண்களுக்கு காலேஜ் படித்து முடிக்கிற வந்து பெண்கள் ஆரம்பித்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அறுபது வயது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வந்து அனைத்து பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம், சரிங்களா? ரைட். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை பார்க்கக்கூடிய இடம் தான் மொத. வேலை பார்க்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மந்த்லி டார்கெட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்க வேண்டியது, அவங்களுடைய ஹெல்த்தை வந்து பார்த்துக்க வேண்டியது, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னீங்கன்னா வந்து ஒட்டுமொத்த ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், சரிங்களா? இதுவும் வந்து என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த மன அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து பலவிதமான ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்தும். இதனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு அதிகமாக வந்து பசிக்க ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏற்கனவே உங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதவிடாயும் கர்ப்பகாலமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வந்து பிரச்சனை. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து டயபெட்டிக் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முப்பது முப்பத்தைந்து வயதுலேயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சர்க்கரை வியாதி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைப் டூ டயபெட்டிக் மெலிட்டஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காமனாக வந்து மாறிடுச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு பல பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரத்த உயர் அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. இந்த உயர் ரத்த அழுத்தம் என்ன அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு திடீர் திடீர்னு டெம்பரவரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும், சரிங்களா? படிக்கிற வந்து வயதில் வந்து இருந்து வரக்கூடிய வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு அடுத்து வேலை, கல்யாணம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பெர்மனண்ட்டாகவே வந்து மாறிடும், சரிங்களா? அதை விட இன்னொரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த படபடப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாஸ்தியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். உங்களுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலி வந்து ஸ்ட்ரெஸ் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு இந்த பல்பிடேஷன் வந்து வரும், இதே இருதய வந்து படபடப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீமோகுளோபின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சிச்சுனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருதய படபடப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவோம், சரிங்களா? இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாடிஃபை பண்ணக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம், சரிங்களா? ரைட். ஸோ இதை வந்து மாடிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய வந்து ஃபுட்டு வந்து இன்டேக்கையும் லைஃப் ஸ்டைலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும், சரிங்களா? ரைட். அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து நம்ம உடலுக்கு தேவையான நல்ல சத்துள்ள வந்து உணவுப் பொருட்கள், ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள், நம்ம உடலுக்கு வந்து அந்த ஊட்டச்சத்து வந்து போய் வந்து சரியான இடத்துல வந்து சேரணும். நம்மளுடைய வந்து எலும்பு சதை எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும். அப்படின்னா தான் உடல் உள்ளுறுப்புகள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை செய்யும். சரிங்களா? நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை ஒரு புத்துணர்ச்சியோட நம்மளால பார்த்தீங்கன்னா வந்து செய்ய முடியும். சரிங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறோம்ன்றதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிறணும். ரைட். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய அன்றாட வந்து வேலைகளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் ரிலேட்டடாக வந்து இருக்கக்கூடிய வந்து எல்லா பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்றுக்கிறணும். சரிங்களா? ரைட். சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயப்படுவோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்பிடேஷன் வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைக்காலஜிக்கல் ரிலேட்டடாக வந்து இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளத்தை நம்ம வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம், முக்கியம் வந்து வேலை செய்யக்கூடிய வந்து இடங்கள்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடற்பயிற்சி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடிடேஷன், யோகாஸ், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடற்பயிற்சி எக்ஸசைஸ், கிரவுண்ட் எக்ஸசைஸ், இல்லாட்டி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, எதுனாலும் ஒரு ஃபிட்னஸ் எக்ஸசைஸ், கார்டியோ எக்ஸசைஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து பண்ணாலும் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலுக்கு வந்து ஒரு முப்பது வந்து ச நிமிடமாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸசைஸ் வந்து கொடுக்கணும். ஒன்றுமே நம்மளால் முடியலை அப்படின்னீங்கன்னா வந்து ஒரு முப்பது நிமிடம் நடைப்பயிற்சியாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்கிறது மிகவும் உடலுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லது. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ வந்து இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்ற முடியும் அப்படின்னீங்கன்னா வந்து அதை வந்து மாற்றிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இதய பாதிப்புகள் வர்றதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். ரைட்.